ஸ்ரீமத் ஆண்டவன் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் திருவள்ளுவரை எண்ணி போற்றி தமிழ் இயக்கத்தின் சார்பாக திருக்குறள் போட்டியினை நடத்த வேண்டும் என்று சென்ற திங்களிலே வேண்டுகோளை முன்வைத்த விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் மாண்புமிகு மேனாள் அமைச்சர் விஸ்வநாதன் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று அவருக்கு பின்புலமாக திகழ்கின்ற பொதுச் செயலாளர் பேராசிரியர் அப்துல் காதர், மாநில செயலாளர் பேராசிரியர் வணங்காமுடி, இயக்கத்தினுடைய பொருளாளர் ஐயா பெரும்புலவர் பதுமனார் உள்ளிட்டவர்களினுடைய சிந்தனைக்கு ஏற்ற வகையில் ஒரு திருக்குறள் போட்டியினை திருச்சியிலே இருக்கக்கூடிய ஏறத்தாழ பதினைந்திலிருந்து இருபதுக்கும் குறையாத கல்லூரிகளிலே மாணவ மாணவிகளை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு ஒரு போட்டியினை வைப்பதன் மூலம் திருக்குறள் என்கின்ற ஒரு ஒப்பற்ற நீதி நூல், வாழ்வியல் சிந்தனையை உருவாக்குகின்ற நூல், வாழுகின்ற தலைமுறைக்கெல்லாம் அடித்தளமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின்பால் தமிழ்நாடு அரசே வள்ளுவனுக்கும் வள்ளுவனை இணைக்கின்ற பாலமாக விவேகானந்தரையும் இணைத்து அங்கே கூடியிருந்த முக்கடலிலே கூடியிருந்த அந்த சங்கமத்திலே நமது பேரன்பிற்கும் பாராட்டுதலுக்குரிய ஐயா நாவை சிவனார் அவர்களுக்கு திருக்குறள் தகமையாளர் என்கின்ற விருதையும் அளித்து ஒரு பெருமையை காத்த திருச்சி மாவட்டத்தினுடைய தமிழ் இயக்கத்தை சார்ந்த பெருமக்களே, இந்த திருச்சி மாவட்டத்தினுடைய மண்டல செயலாளராக இருக்கக்கூடிய எனது அருமை நண்பர் பாலு அவர்களே, அருகிலே இருக்கக்கூடிய பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அம்மையார் வைகை மாலா அவர்களே, இந்த போட்டிகளையெல்லாம் நான் நடத்த வேண்டும் என்று எண்ணிய பொழுது எனக்கு இடக்கரமாகவும் வலக்கரமாகவும் இருந்து செயல்பட்டு வருகின்ற போட்டிகளினுடைய ஒருங்கிணைப்பாளர் எனது அன்பிற்கினிய சகோதரர் தேவராஜ் அவர்களே, ஒரு வார ஒரு விண்ணப்பத்தின் அடிப்படையில், ஒரு வேண்டுகோளின் அடிப்படையில் நீங்கள் எல்லாம் நடுவர்களாக இருந்து, நீதிபதிகளாக இருந்து, நீதிமன்றம் செல்லாமலேயே, சட்டத்தை படிக்காமலேயே சட்ட வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் இருப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை உணர்வோடு இலக்கியம் காட்டுகின்ற வழியில் நீங்கள் திகழ்கிறீர்கள் என்பதை அடையாளமாக நீங்கள் உங்களுடைய முத்திரையை பதிக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய வேண்டுகோளை ஏற்று நடுவர்களாக செயல்பட்ட பேராசிரியர் அமருதீன் அவர்களே, முனைவர் ஐயா ஆரோக்கியசாமி அவர்களே, அன்பிற்கினிய என் அருமை நண்பர் வை கோவிந்தசாமி அவர்களே, அவர்களுக்கு துணை புரிகின்ற வகையிலே கல்லூரியிலே பேராசிரியர்களாக பணியாற்றி வருகின்ற பேராசிரியர் இந்திரகுமாரி அவர்களே, அன்பிற்கினிய அருமை சகோதரியார் இம்மாக்குலேட் அவர்களே, மாமலையான் கல்வி குழுமத்தினுடைய தாளாளர் மற்றும் முதல்வர் அம்மையார் கிரிஜா பாலசுப்ரமணியம் அவர்களே, இந்த போட்டியில் நானும் நடுவராக இருந்து செயல்பட விரும்புகின்றேன் என்கின்ற தனது எண்ணத்தை வெளிப்படுத்தாமலேயே என்னுடைய விருப்பத்திற்கு இணங்கி ஒரு சிறந்த பொறுப்பாளராக நடுவராக செயலாற்றிய அருமை அமுதா அவர்களே, பல்வேறு பணிகள் இருந்தாலும் கூட ஐயா அவர்கள் கூப்பிட்டு விட்டார்கள், நான் சரியான நேரத்தில் வந்துவிடுவேன் என்று பல்வேறு சமுதாய அமைப்புகளிலே தலைமை தாங்கி முன்னணி நட்சத்திரமாக திகழ்கின்ற என் அன்பிற்கினிய அருமை சகோதரியார் அனிதா டேவிட் அவர்களே, இந்த போட்டியிலே நீங்கள் எல்லாம் உங்களுடைய வல்லமையை காட்டியிருக்கிறீர்கள், மிகச்சிறந்த முறையில் காட்டியிருக்கிறீர்கள். மேடையிலே இருக்கக்கூடிய ஐயா பெரும்புலவர் உலக புவியரசு அவர்கள் ஏறத்தாழ சென்ற மாதத்தில்தான் சீர்மிகு சான்றோர் பெருந்தகை விருதினை பெற்றிருக்கின்றார்கள். அவர் நடமாடும் இலக்கிய பல்கலைக்கழகம். ஒவ்வொரு நாளும் அவர் படைக்கின்ற கவிதைகளால் கவிதை ஊற்றால் எனக்கும் அந்த தண்ணீர் விடுகிறது என்பதுதான் உண்மை. அந்த அளவிற்கு நான்கு மணி நாலரை மணியிலே எழுந்து ஒரு கவிதையை அருமையாக பதிவு செய்வார்கள். அது உங்களை பற்றி அல்ல, இயக்கத்தை பற்றி அல்ல, பெருமைக்காக நான் சொல்லவில்லை. அவர் என் மீது கொண்டுள்ள பற்றால், பாசத்தால், அன்பால் உண்மையாக அவர் எழுதுகின்ற அந்த பதிவுகள் என் கண்களை குளமாக்கி. நான் அதற்கு தகுதியுடையவனா என்றால் எனக்கு தெரியாது. ஆனால் என்னை தகுதியுடையவன் போல் என்னை நடி என்று சொன்னாலும் நடிக்க தெரியாது. நான் உண்மையாக புலகாங்கிதம் அடைகின்றேன். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புலவர் எனக்கு நட்பாக கிடைத்துள்ளார். நட்பு என்பதை விட எனக்கு உறவாக கிடைத்துள்ளார். உறவு என்பதை காட்டிலும் தலைமுறைக்கு பாலமாக அமைந்துள்ளார். பாலம் என்று சொல்வதை விட இணைந்து இருக்கக்கூடிய ஓருயிர் ஈருடலாக இருக்கக்கூடிய அளவிலே அவர் இருந்து வருகின்றார். அவரை உங்கள் முன்னால் நான் அவரை வருக வருக என வணங்கி வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இவருடைய திருக்கரங்களாலும் நடமாடும் திருவள்ளுவராக, திருக்குறள் நெறியை பரப்புகின்றவராக, திருக்குறள் வழியிலேயே இல்லற வாழ்க்கையிலே நீங்கள் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காக திருமண.
நிகழ்வினை நடத்தி கொண்டு வருபவர்தான் ஐயா நாகை சிவம் அவர்கள். இவர்களுடைய இருவரினுடைய கரங்களாலே நீங்கள் பெறுகின்ற இந்த நற்சான்றிதழ் என்பது என்பது நிச்சயமாக எதிர்காலத்திலே ஒரு மிகச்சிறந்த அடித்தளத்தினை அது அமைத்து உங்களுடைய கவித்துவத்தையும் பேச்சு திறமையும் கட்டுரை திறமையும் மேலோங்கி சிலையிட வழிவகுக்கும் என்கின்ற நம்பிக்கை உணர்வோடு முதலாவதாக பரிசு பெற்ற நன் இளைஞர் இளம் அறிஞர் பெருமக்களை நான் அறிமுகப்படுத்தி அவரது அவர்களது பொற்கரங்களால் நீங்கள் நினைவு நற்சான்றிதழையும் பரிசினையும் பெற வேண்டும். அவர்கள் நற்சான்றிதழையும் பரிசையும் வழங்குவார்கள். நான் உங்களுக்கு பொன்னாடை அணிவிக்கின்ற ஒரு எளிய பணியினை நான் மேற்கொள்கின்றேன் என்பதை கூறி, முதலாவதாக இந்த தமிழியக்கத்தின் சார்பாக நடைபெற்ற திருக்குறள் போட்டியினுடைய தலைப்பு என்பது மிகச்சிறந்த தலைப்பு. இது வந்து ஆண்டுதோறும் ஒரு பொங்கல் பண்டிகையோ அல்லது தீபாவளி பண்டிகையோ அல்லது வேறு சில பண்டிகைகளோ நடைபெறுகின்ற பொழுது முன்னதாகவே ஒரு காட்சி பொருளாக உங்களையெல்லாம் மயக்கி உங்களையெல்லாம் மயக்கி ஆளாக்கி அதை தொலைக்காட்சியின் வழியாக படம் பிடித்து அதற்காக உங்களுக்கெல்லாம் டோக்கன் கொடுத்து அனுமதி பெற்று வைக்கக்கூடிய சன் தொலைக்காட்சியோ விஜய் தொலைக்காட்சியோ அல்ல. இது உண்மையாக உங்களினுடைய செயல்பாட்டிற்காக நாங்கள் செய்கின்ற ஒரு மிக எளிய தமிழ் பணியாகும். ஆகவே இதை நீங்கள் பெருமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தலைப்பு என்பதே முதலாவதாக பேச்சு போட்டி. பேச்சு போட்டியினுடைய தலைப்பு வள்ளுவர் என்று வந்தால் அவர் மகிழ வேண்டும், அவர் வருந்த வேண்டும் என்று உறுதிபட சொன்ன பெருமக்கள் நீங்கள். ஆனால் நாங்கள் அதை எதிர்காலமாகத்தான் நாங்கள் சொல்லி வைத்திருக்கிறோம். வள்ளுவர் என்று வந்தால் எதிர்காலம், அவர் மகிழ்வார் அதுவும் எதிர்காலம்தான், வருந்துவார் என்பதும் எதிர்காலம்தான். பட் இதையெல்லாம் மாற்றி நிகழ்காலமாக இறந்த காலமாக மாற்றி அமைத்திருக்கிறீர்கள். உங்களை நான் பாராட்டுகின்றேன். அந்த வரிசையில் முதல் பரிசினை பெற்றிருக்கக்கூடிய அருமை நண்பர், அருமை சகோதரர் நிலையிலே வெற்றி பெற்ற தூய வளனார் கல்லூரியில் முதல் நிலை பெற்ற அருமை இளம் அறிஞர் சஞ்சய் குமார் அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். இரண்டாம் நிலை பெற்றுள்ள இளம் அறிஞர் ரா மஞ்சு ஸ்ரீ மஞ்சுஸ்ரீ வந்திருக்காங்களா? அல்ல, நீங்களா? வாங்க. மஞ்சுஸ்ரீ தம்பி பயின்று மஞ்சுஸ்ரீ ஐயா நாகை சிவனார் நாகை சிவனார் இதை நீங்கள் பயின்று. மூன்றாம் நிலை. இது ஒன்று இரண்டு மூன்று என்பது ஒரு வரிசையின் கணக்கு தானே தவிர உங்களுடைய அறிவு திறமைக்கு நீங்கள் எல்லாம் புது நிலையை பெறுபவர்கள் தான். அந்த வகையில் அருமை இளம் அறிஞர் கார்த்திகேயன். வாங்க, முதல் நிலை பெற்ற நண்பர் வாங்க. உங்களுக்கு குளிர்காலம் இரவு பகல் பாராமல் அதற்கு ஏற்றால் போல்தான் இந்த பொன்னாடை உங்களுக்கு வாங்க அம்மா. இங்கே. வாங்க. வாங்க.